கொஞ்சம் தப்பானாலும் பெரிய ரிஸ்கையே ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். தன்னுடைய அழகை மேம்படுத்திக்கிறதுக்காக ஹீரோயின்ஸ் எல்லாம் இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு ஓப்பனா பல உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க டெர்மட்டாலஜிஸ்டான அமீன் ஹெனன். நடிகர்கள் தலைக்கு விக்கு வைக்கிறது மாதிரி நடிகைகளும் தங்களுடைய மூக்கு அழகையும் புருவ அழகையும் உதட்டழகையும் அதிகமா பராமரிக்கிறதும் மேம்படுத்துறதுமா இருக்காங்க. இது கோலிவுட், பாலிவுட், மாலிவுட் மட்டும் இல்லாம உலக அளவுல இருக்கக்கூடிய பல நடிகைகளையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதை பத்தி பிரபல மருத்துவரான டெர்மட்டாலஜிஸ்ட் அமீன் ஹனன் ஒரு பிரபலமான யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல எந்தெந்த நடிகைகள் எந்தெந்த விஷயங்கள்ல தன்னுடைய அழகுல மாற்றங்களை கொண்டுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கறத தெளிவா சொல்லிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நடிகை nayanthara புருவத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படிங்கறதுனால ஒவ்வொரு படத்துக்கும் புருவத்துல வித்தியாசம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்ண பகுதியிலையும் மூக்கு பகுதியிலையும் அவங்க சர்ஜரி செஞ்சிருக்காங்களா, லிப் பில்லர்களையும் அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு டெர்மட்டாலஜிஸ்ட் ஹமீம் அனன் சொல்லியிருக்காங்க. நடிகை Samantha பானா காத்தாடி படத்துல அறிமுகமானப்போ எப்படி இருந்தாங்களோ அதை விட இப்ப அவங்க அழகுல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. சூர்யாவோட இணைஞ்சு 24ங்கிற படத்துல நடிச்சிருக்கக்கூடிய Samantha லிப் ஃபில்லர்ஸ் யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. உதட்டுல ஊசி போட்டு பலூன் மாதிரி வீங்க வச்சு 24 படத்துல அவங்களுடைய மேல் உதட்டை விட அவங்களுடைய கீழ் உதடு கொஞ்சம் பெருசா இருக்கும். அது ஒரு மிஸ்டேக் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா Samantha அதை சரி செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ருதிஹாசன், நடிகை ஸ்ருதிஹாசன் முகம் பாத்தீங்கன்னா வட்டமா இருந்துச்சு. ஆனா இப்போ தன்னுடைய முகத்தின் வடிவத்தை ஓவர் ஷேப்புக்கு மாத்திருக்காங்க. அதிகப்படியான பிளாஸ்டிக் சர்ஜரிகளையும் காஸ்மெட்டிக் சர்ஜரிகளையும் செஞ்சு ஸ்ருதிஹாசன் தன்னுடைய ஃபேஸ் கட்டையே மாத்திருந்திருக்காங்க. Trisha, நடிகை Trisha மூக்கு அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. மேலும் முகமே பொலிவா தெரிய பாட்டாக்ஸ் சர்ஜரி அப்படின்னு ஒண்ணு பண்ணிருக்காங்களா. லிப் ஃபில்லர்ஸ் ட்ரீட்மெண்ட் செய்யும் போது 2 நாட்களுக்கு உடற்பயிற்சி செய்யக்கூடாது அப்படின்னும் முகத்தை நேரா வச்சுட்டு தான் தூங்கணுமா, இதெல்லாம் சரியா கடைபிடிக்கலனா பல விபரீதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மருத்துவர் எச்சரிச்சிருக்காங்க. நடிகை தமனா, மௌனி ராய், திருப்தி திம்ரி, அதித்தி ராவ் இப்படி பல பேரும் காஸ்மெட்டிக் சர்ஜரிகள் மூலமா செயற்கையா தங்களுடைய அழகை மெருகேத்திருக்காங்க. இதனாலேயே அவங்க ஷைன் ஆயிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பொதுவா சொல்லப்பட்டிருக்கு. முறையான சிகிச்சைகள் செஞ்சுக்கிட்டா பாதிப்பு எதுவும் வராது அப்படின்னும், அதுவே தவறான முறையில ஒரு சிகிச்சை எடுத்துக்கும் போது பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு அனிமல் படத்துல வரக்கூடிய திருப்தி திம்ரி ஒரு புருவத்துக்கு மேல இன்னொரு புருவம் இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வரும். அது அவங்களுடைய தவறான சிகிச்சை செஞ்சதன் விளைவுதான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்களை தொடர்ந்து காஜல் அகர்வால சொல்லலாம். தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகின் டாப் நடிகையா இருக்கக்கூடிய காஜல் அகர்வால் தன்னுடைய அழகை மேம்படுத்திக்கிறதுக்காக முகத்துல அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிட்டாங்க. அப்ப ஏற்பட்ட ஏதோ ஒரு மிஸ்டேக் அவங்க முகத்தையே வேற மாதிரி காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதன் விளைவா இவங்க எடுத்துக்கிட்ட ஒரு போட்டோ சோசியல் மீடியால செம்ம வைரலாச்சு. திரைத்துறையில நிலைச்சிருக்கிறதுக்கு எப்பவுமே சரியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி பார்க்க போனா நடிக்கிறது, நடனமாடுறது மட்டும் இல்லாம அவங்க உங்களுடைய அழகையும் லுக்கையும் மேம்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சோ நட்சத்திரங்கள் அதனாலதான் இதை வழக்கமா வச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு.